பள்ளியோட தொழுகை நடந்ததினால் நான் மியூட்டில் போட்டிருந்தேன். டாலர் என்பது நாம் கொடுக்கிற பெர்ஃபார்மன்ஸுக்கு விளம்பரங்கள் வருவதால் டாலர் ஏறும் ஒரு வழி. இல்லை என்றால் எத்தனை பார்வையாளர்கள் வந்தால் இவ்வளவு ரூபாய் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. 1,00,000, 50,000 அப்படி பார்வையாளர்கள் வந்து நம்முடைய லைவிலேயோ நம்மளுடைய ஷார்ட் வீடியோக்குள்ளேயோ நம்மளுடைய லாங் வீடியோக்குள்ளேயோ பார்ப்பதனால் நமக்கு அந்த டாலர் வந்து சேரும். ஓகேவா? ஒரு சிவந்த கோடு போல் தெரியுது, அது வந்து வானவில்லாக்கும். வானவில் போட்டிருக்குது, ஆனால் கிளியராக தெரியல. சிசி, இப்போ புரிஞ்சிருக்கும்ல? அப்போ இன்னும் ஒரு டாலரும் ஆட் ஆகவில்லையா? அப்படியா? அப்போ இனிமேல் தான் வரும். சில உறவுகள் நமக்கு சூப்பர் சாட் செய்தாலும் அந்த சூப்பர் சாட் ரூபாய் வந்து நமக்கு டாலராக கணக்காகும். சூப்பர் சாட்டுகள் 80 ரூபாய்க்கு மேல் இருந்தால் $1 என்ற கணக்கு நமக்கு ஆகும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு சூப்பர் சாட் வந்திருக்குது அதை சொல்லுங்கள். அதை கொஞ்சம் திடீர்னு வேகமாக அடிக்குது.
இதுவரைக்கும் எவ்வளவு ரூபாய்க்கான சூப்பர் சாட் வந்திருக்குது? ஒரு 500 ரூபாய்க்கு சூப்பர் சாட் வந்திருந்தால் ஒரு $4 என்ற கணக்கு வந்திருக்கும். இதுவரைக்கும் எத்தனை ரூபாய்க்கான சூப்பர் சாட் வந்திருக்குது? நீங்களும் எனக்கும் சூப்பர் சாட் செய்யலாம். நான் ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு செய்கிறேன். சரியா சிசி? நான் உங்களுக்கு செய்கிறேன். அதற்கு முன்பு நீங்கள் எனக்கு ஒரு சிறு சூப்பர் சாட் செய்யணும். 20 ரூபாயிலிருந்து சூப்பர் சாட் செய்யலாம். ஓகேவா? நாம் ஒருவருக்கு 20 ரூபாயிலிருந்து இந்தியா மதிப்புப்படி செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் அவர்களுடைய மதிப்பின்படி செய்யலாம். அலை கம்மியாக இருந்து திடீர்னு கொஞ்சம் வேகமாக அடிக்குது. சிவந்த வானம், அருமையான காட்சி. இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு ஆட்கள் வரவில்லை, அதான் ஒரு வருத்தம். எப்படிப்பட்ட சீன்!